தேங்காய் இளவரசன். மிகவும் தொலைவில் உள்ள இந்தோ சைனாவில் ஒரு ஏழை பெண் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு ஒரே மகன் மட்டுமே இருந்தான். அவன் மிகவும் விசித்திரமாக இருந்தான், ஏனெனில் அவன் ஒரு தேங்காயைப் போல தோன்றினான். அதனால் அனைவரும் அவனை தேங்காய் தலை என்று அழைத்தனர். அவனுக்கு கைகள் கால்கள் எதுவும் இல்லை, ஆனால் ஒரு சிறிய தலை ஒரு தேங்காய் உடலில் இருந்தது. எனினும் அவன் மிகவும் புத்திசாலி மற்றும் அறிவாளி என்பதால் அனைவரும் அவனை விரும்பினர். ஒருநாள் சிறிய தேங்காய் தலை தனது தாயிடம் சொன்னான், ராஜாவிடம் சென்று சொல்லுங்கள், நான் அவன் எருதுகளை காக்க விரும்புகிறேன். ஆச்சரியப்பட்ட தாய் கேட்டாள், உனக்கு கைகளும் கால்களும் இல்லை, எருதுகளை எப்படி கவனிப்பாய்? ஆனால் மகன் சொன்னான், அதைப் பற்றி கவலைப்படாதே, என்னை நம்பு. ராஜா தேங்காய் தலையை சந்தித்தார். அவனின் புத்திசாலித்தனம், அறிவு பார்த்து ஆச்சரியப்பட்டார். ஆகையால் அவனை எருதுகளின் காப்பாளனாக நியமித்தார். மறுநாள் ஒரு வேலைக்காரன் தேங்காய் தலையை ஒரு எருதின் மேல் அமர வைத்து எருதுகளை மேய்ச்சலுக்கு அனுப்பினார். ராஜாவுக்கு மூன்று மகள்கள் இருந்தனர். அவர்களை எளிமையாக வளர்த்தனர் மற்றும் வீட்டு வேலைகளை கற்றுக் கொடுத்தனர். மதியத்தில் இளைய மகள் உணவு கொண்டு மேய்ச்சல் நிலத்திற்கு சென்றாள். தேங்காய் தலை அவளை பார்த்து புல்வெளியில் உருளி அவள் காலடியில் நின்றான். அந்த பெண் அவனுக்கு உணவு கொடுத்து வீடு திரும்பினாள். அன்று இரவு எருதுகள் பாதுகாப்பாக திரும்பி வந்தபோது ராஜா மகிழ்ச்சியடைந்தார். நாளை, என்றார் ராஜா, இந்த அரிவாளை எடுத்து சென்று என் வீட்டின் கூரை பழுது பார்க்க அதிகமான கொடிகளை வெட்டியெடு. மறுநாள் அரிவாள் ஒரு எருதின் முதுகில் கட்டப்பட்டது. தேங்காய் தலை வெளியேறினான். மதியத்தில் இளைய மகள் உணவு கொண்டு வந்து மரத்தின் பின்னால் மறைந்து அவனை கவனித்தாள். அவள் ஆச்சரியப்பட்டாள். ஏனெனில் தேங்காய் தலையின் சுற்றிலும் பல வேலைக்காரர்கள் இருந்தனர். சிலர் எருதுகளை பார்த்துக் கொண்டிருந்தனர், மற்றவர்கள் கொடிகளை வெட்டினார்கள். பெண் அவனை நோக்கி அழைத்தாள். உடனே தேங்காய் தலை ஒரு சைகை செய்தான். ஒரு நொடியில் வேலைக்காரர்கள் மறைந்தனர். இரவில் எருதுகளின் முதுகில் கொடிகளின் கட்டுகள் கட்டப்பட்டு வந்தன. நாளை, என்றார் ராஜா தனது ஆச்சரியத்தை மறைத்து, இந்த கோடாலியை எடுத்துச் சென்று என் வீட்டை விரிவுபடுத்த அதிகமான மரங்களை வெட்டு. மறுநாள் கோடாலி ஒரு எருதின் முதுகில் கட்டப்பட்டது. தேங்காய் தலை வெளியேறினான். இளைய மகள் மீண்டும் அவனை கவனிக்கச் சென்றாள். அவள் பார்த்தாள், மைனஸ் தேங்காய் தலையின் சுற்றிலும் மீண்டும் வேலைக்காரர்கள் இருந்தனர். அவர்கள் மரங்களை வெட்டினார்கள். திடீரென தேங்காய் உடைந்து ஒரு சிறிய மனிதன் வெளிவந்தான். சில நொடிகளில் அவர் அழகான இளைஞனாக மாறினார். பெண் ஆச்சரியத்துடன் பார்த்தாள். ஆனால் உடனே அவர் மீண்டும் தேங்காயில் சென்றுவிட்டார். அந்த இரவு ஒரு பெரிய புயல் வந்தது. தேங்காய் தலை எருதுகளைக் கொண்டு திரும்பிய போது சமையலறையில் தஞ்சமடைந்தான். ராஜாவின் மூன்று மகள்கள் சமைத்துக் கொண்டிருந்தனர். பெரிய இருவரும் அவனை கடுமையாக கண்டித்தனர். உன் இடம் காலரியில்தான், சமையலறையில் இல்லை. ஆனால் இளையவள் சிரித்தாள்.
தேங்காய் தல அவளின் கருணையை பார்த்து அவளை விரும்பினான். உடனே தனது தாயை ராஜாவிடம் அனுப்பி திருமணம் பற்றி கேட்டான். ராஜா ஆச்சரியப்பட்டாலும் அவனின் அறிவும் துணிவும் பார்த்து சம்மதித்தார். இளைய மகளும் உடனே ஆம் என்று கூறினாள். திருமணம் விரைவாக நடைபெற்றது. அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கினர். பகலில் அவர் தேங்காய் தலையாக இருந்தார். ஆனால் இரவில் அவர் அழகான இளைஞனாக மாறினார். அவர் தனது மனைவியிடம் கூறினார், மைனஸ் காட்டு தெய்வம் அவருக்கு மந்திர சக்திகளை வழங்கியதாக. ஆனால் இளவரசி தனது கணவன் மீண்டும் தேங்காயாக மாறுவதை விரும்பவில்லை. ஒரு இரவு அவள் அந்த தேங்காயை மறைத்தாள். மறுநாள் அது எங்கும் கிடைக்கவில்லை. ஆகையால் அவர் நிரந்தரமாக அழகான இளைஞனாக இருந்தார். அனைவரும் ஆச்சரியப்பட்டு மகிழ்ந்தனர். ஆனால் பெரிய இருவர் பொறாமையுடன் இருந்தனர். சில காலத்திற்குப் பிறகு இளவரசன் தனது மனைவியுடன் மற்றும் அவளது இரு அக்கைகளுடன் ஒரு பயணத்திற்கு புறப்பட்டான். மனைவி அணிந்த மோதிரம் மந்திர பச்சை மணியால் ஆனது. அது மிகவும் அழகாக இருந்தது. அக்கைகள் அதை பார்க்க கேட்டனர். அவள் அதை கழற்றிக் காட்டினாள். ஆனால் அக்கைகள் வாதித்து மோதிரத்தை கடலில் வீசிவிட்டனர். இளையவள் யோசிக்காமல் குதித்து சென்றாள். ஆனால் அவள் திரும்பி வரவில்லை. கப்பல் சென்றுவிட்டது. இளவரசன் கடும் துயரத்தில் மூழ்கினார். இளவரசி நீரில் மூழ்கும்போது மோதிரத்தை பிடித்தாள். ஆனால் மேலே வர முடியவில்லை. ஆகையால் மோதிரத்தை வேண்டிக் கொண்டாள். உடனே அவள் சிறியவளாகி ஒரு முத்துப்பட்டையில் மறைந்தாள். அந்த பட்டை ஒரு மீனவரின் கையில் சிக்கியது. மீனவர் பட்டையை திறந்து சிறிய பெண்ணை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அவருக்கு குழந்தைகள் இல்லாததால் தனது மனைவியுடன் சேர்ந்து அவளை தத்தெடுத்தார். ஒரு நாள் அந்த பெண் தனது தந்தையும் கணவரும் வசிக்கும் நகரம் அருகிலேயே இருப்பதாக கேட்டாள். அவள் மகிழ்ச்சியுடன் மீனவரை சந்தைக்கு அனுப்பி நல்ல துணி மற்றும் நூல் வாங்கச் சொன்னாள். அவள் அழகான உடைகளை தயாரித்து அதை ராஜாவிடம் விற்க மீனவரை அனுப்பினாள். ராஜா அந்த உடைகளை பார்த்து உடனே அறிந்தார், மைனஸ் தனது இளைய மகள் மட்டுமே அப்படி தையல் செய்ய முடியும். அவர் தேங்காய் தலையை அழைத்து மீனவர் கூறியதை கேட்டார். உடனே இளவரசன் ரதத்தில் புறப்பட்டார். மீனவரையும் சேர்த்து சென்றார். அவர்கள் குடிசைக்குச் சென்றனர். இளவரசி மோதிரத்தை வேண்டி தனது உண்மையான உருவத்திற்கு திரும்பினாள். இளவரசன் மகிழ்ச்சியுடன் அவளை அணைத்தான். அவர்கள் ராஜாவிடம் திரும்பினர். ஒரு பெரிய விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. இளம் தம்பதிகள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். அவர்கள் பெரிய அக்கைகளுக்கு கடுமையான தண்டனை தர விரும்பவில்லை. ஆகையால் அவர்களை மீனவரின் குடிசையில் அனுப்பினர். மீனவருக்கும் அவரது மனைவிக்கும் ஒரு நல்ல வீடு கொடுக்கப்பட்டது. பெரிய அக்கைகள் தங்களின் பொறாமையை விட்டுவிட்டனர். அனைவரும் மகிழ்ச்சியுடன் பல ஆண்டுகள் வாழ்ந்தனர். கதையின் நெறி: உண்மையான அன்பு, கருணை, அறிவு எப்போதும் பொறாமை மற்றும் கொடூரத்தை வெல்லும்.